ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி விலாக் என்னென்னா வீடே மணக்க மணக்க சுவையான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஒன்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் எல்லாரும் அடிக்கடி செஞ்சு தான் கேட்பாங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக மீன் குழம்பு வரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆனியன் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் அளவு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி பண்ணுற குவான்டிட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மெம்பர்ஸ் வரை தாராளமாக போதும். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவும் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், தேங்காவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு கட்லா மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கல் உப்பு போட்டு உரசி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நான் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் பாதி பாதியாக செப்ரேட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நம்ம இன்றைக்கி குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மீனை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாஸ்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்படி ஊறுறப்ப மீனில் எல்லா மசாலாஸும் இறங்கி இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு நம்ம நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றி பண்ணுறப்ப சே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெந்தயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஒன் மினிட்க்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் ஒரு எட்டு பல் அளவுக்கு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மூணு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மசால் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான சால்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு ஆட் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மசாலாஸ்லாம் மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புளிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒன் மினிட்க்கு விட்டுருங்க, கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியன் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு வச்சுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மீன் துண்டுகளையும் ஒன்று ஒன்றா இப்படி மெதுவாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு சிம்மில் வச்சு வேக வச்சா போதும். பாருங்கள், நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க.
இதில் நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு மாங்காய் ஃப்ளேவர் பிடிக்காததுனால நான் ஆட் பண்ணலை. இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.